காசுக்கு வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா. அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இனிக்கிற சக்கரையா. அடியாளு அடிதூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அதிரணுடா தமிழ்நாடு.
Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா சிக்கன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான. அருமை பெருமைய உலகம் அறிய அடிக்கணும் ஒரு பேனர். கேசிக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கின ஆள குத்தணும்.
அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மானு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு
happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.
துண்டு துண்டா வெட்டி சாய்க்கணும்டா,
சாதி மதத்தை
பீசு பீசா சுட்டு தாக்கணும்டா.
கெட்ட நினைப்ப
ஓட்டி பார்க்காத நீ இவனோட மியூச்சுவல் ஃப்ரெண்டுங்க அண்ணன் எமனோட.
சீனு காட்டாத நீ என்னாண்ட, கூட்டி வருவேன் என் ஹவுசிங் போட.
Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு.
Right, okay. வணக்கம் அண்ணா. வணக்கம். வணக்கம். சாப்பிட முடிஞ்சா? கேக் சாப்பிட முடிஞ்சு. சரி, என்ன பேர் அண்ணாக்கு? என்ன பேர்?
ராசு.
ராசு. ராசுன்னா சொல்லுங்க, என்ன விசேஷம் பண்டைக்கு?
இன்றைக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாள் என்ன? கேக் எல்லாம் பட்டியாச்சு. அப்ப எத்தனாவது பிறந்த நாள் இன்னைக்கு?
74.
74வது. அப்ப 21 வயசு பிறந்த நாள்னு சொல்லி அனுப்பிச்சு நம்ம ஒரு ஆக்கள். ஆ? ராசு என்ற ஒரு ஆளுக்கு இன்னைக்கு 21 வயசுல கீ பர்த்டே கேக். ஓ, இந்த ராசு என்ற ஒரு ஆளுக்கு 21 வயசு கீ பர்த்டே கேக் ஒன்று கொடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பினவ. நீங்க 74ன்னு சொல்றீங்க. ஆ? வீடு மாறி வந்துட்டோமா?
ரைட், ஆளை பிடிக்கிறதே பெரிய பாடா போச்சு என்ன? ரைட், அப்ப ராசு அண்ணாக்கு இன்றைக்கு 74வது பிறந்த நாள். உங்களோட 74வது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்களுடைய 74வது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். உங்களையும் இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தியும் பார்க்கணுமாம். என்ன அதாச்சும் வழமையா பிறந்த நாள் வாரதாம், கேக்கெல்லாம் கட் பண்றதாம். இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமாம்.
கொஞ்சம்
உங்களையும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில சந்தோஷப்படுத்தி அவங்களை அன்பான வாழ்த்துக்களையும் உங்களுக்கு கொடுக்கணும். அவங்களோட ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கேக்கை கொடுத்து அனுப்பியிருக்கணும். ராசுகிட்ட இந்த கேக்கெல்லாம் கொடுத்து எங்கண்ட சார்பா வாழ்த்துக்களையும் சொல்லி கேக்கெல்லாம் கட் பண்ணி ஆளையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. அவ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? எவ்வளவு சந்தோஷம்?
நல்ல
ஆ? இவ்வளவு சந்தோஷம். ரைட், அப்ப எதிர்பார்த்த நீங்களா 74வது பிறந்தாலும் இப்படி கசு குட்டி சர்ப்ரைஸ் எல்லாம்
என் மகன் எதிர்பார்த்தேன்.
எதிர்பார்க்கல. அப்ப ரொம்ப சந்தோஷம். சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் உங்களுக்கு இந்த மாதிரி மிக்கி மவுஸ்கிட்ட கேக்கை கொடுத்து அனுப்பி இருப்பினா உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சிருப்பினோம் என்று சொல்லி நீங்கள் இப்ப கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? யார் இப்படி அனுப்பி இருப்பினம்?
மகன்.
மகன். என்ன பேர் மகனுக்கு?
யோகராசா.
யோகராசா. எங்க இருக்கிறார்?
லண்டன்.
லண்டன். மகன் லண்டன்ல இருந்து அனுப்பி இருப்பார் அப்படியா? இல்லையே, மகன் அனுப்பியில.
பேத்தி.
பேத்தி. பேத்திக்கு என்ன பேர்?
அனிதா.
அனிதா. அவன் லண்டனா? லண்டன்ல இருந்து வேற இல்லையே, அதாச்சும் வெளிநாட்டுல இருந்து வேற இல்ல.
உள்ளுக்கா.
வேற ஒரு ஆட்கள் அவைகளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாம் ரெண்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். இந்த சர்ப்ரைஸை கொடுத்துட்டு ஆள் என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி
பேரு அனுப்பின பேர்
நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? ஆ?
பேத்தியா?
பேத்தி கொடுக்கல. உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கலாமன்னு அனுப்பி இருக்கணும். அவையல் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டு பாருங்க, டப்புன்னு எங்கள்ட பேரை சொல்லுவாருன்னு சொன்னவ.
வெளிநாடு இல்லை.
வெளிநாடாவும் இருக்கலாம். டப்புன்னு தங்கட பேரை சொல்லுவீங்கன்னு சொன்னவ. இப்ப அவன் பேரு கிட்டையும் பேரையில என்ன கிளி?
அன்னக்கிளி.
என்ன கிளின்றது?
பழனி, அவ பேர் பழனி. அன்னக்கிளின்னா கூப்பிடுவோம்.
யார் அவங்க உங்களுக்கு? மகளா? அவங்க இருக்கிறா?
அவன் லண்டன் தான்.
லண்டன். லண்டன்ல இருந்து வரையில சொன்னவ டப்புன்னு சொல்லுவாருண்டு. இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லுவார். அப்படி கண்டுபிடிச்சு சொல்லலையேண்டா உங்களுக்கு யார் இந்த மாதிரி கேக் அனுப்பினு தெரியணுமா இருந்தா உங்களுக்கு சின்னதா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாம்.
கடலுக்கு இறக்கிட்டு கட்டி விடுங்க.
கடலுக்கு இறக்கி கட்டி விடுவோம் அப்படியே.
கண்டுபிடிங்க
குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு யாருன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம்.
எங்களுக்கு
நீங்களா நல்லா பாட்டு படிப்பீங்களா அப்படியா?
கூத்து பாட்டு.
அப்ப தங்களை நீங்க சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேண்டா உங்களை ஒரு பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யார் அனுப்பினு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். என்ன செய்வோம்? பாட்டு ஒன்று படிப்போமா? நீங்க தங்களை சரியா கண்டுபிடிக்காட்டி உங்களை பாட்டு படிக்க வைக்க சொன்னது.
அது நாங்கள் அது ஒரு சிந்திக்கிறையில அதாவது சரியான
ஆ? என்ன செய்வோம்? பாட்டு படிக்க வெப்பமா வேண்டாமா? வேலை மேல உங்க நண்பர்களா?
அது
இல்லை,
இதெல்லாம் சினைய படியல், சினைய படியலாம். அப்படி விளையாட்டு.
புள்ள
இப்ப என்ன இப்ப இப்ப
ஆ, இதெல்லாம்
சினைய படியல்
சொந்தம்.
அன்பால் இணைந்த கூட்டமா? அப்ப உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா உங்க நண்பனுக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸ் வந்தது?
நீங்க எல்லாரும் என்ன மோசமா இருந்தீங்க.
மோசமா இருந்திருக்கும்.
தெரிஞ்சு
அது கொஞ்சம் டைம் இருக்கு என்ன, நாங்க போன அப்புறம் அப்படியே என்ஜாய் பண்ணுங்க.
சொன்னா நல்லா
இப்ப நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்க. நாங்க சொல்லட்டுமா?
கண்டுபிடி
நாங்க சொன்னா நீங்க பாட்டு படிக்கணும்.
பாட்டு படிக்க அது மாதிரி ஓகே, பாட்டு
ஓகேயா? நாங்க சொல்லிட்டோம்னு சொன்னா நீங்க கண்டுபிடிக்காம நாங்க சொன்னா நீங்க பாட்டு படிச்சு காட்டணும்.
நீ பாட்டு படிக்கணும்.
பாட்டு தாங்க
ஆ ரைட், யாருன்னு சொல்லி பாப்போமா?
சொல்லு.
சரி, இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அனுப்பினது யாருன்னு தெரிஞ்சால் அவைகளுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல? இப்படி கேட்கலாம் அனுப்பியிருக்கீங்கன்னா உங்களை ரொம்ப பிடிக்குமா வந்து?
ஆ,
நல்வாழ்த்து.
ஆ, யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்க அவைகளுக்கு?
நீ தான் சொல்ல
நன்றி நன்றி சொல்ல தானே.
நன்றி மட்டும்தான், வரணும் இல்ல.
வேற எதுவும் சொல்லாது.
ஆ
பாட்டை கூட படிச்சா தானே உட்கார்ந்தது.
யாரும் தெரியாத நான்.
ரைட், அப்ப யாருன்னு பாப்போமா?
ஓ
ரைட், என்ன அதாச்சும் இன்றைக்கு ராசு அண்ணாக்கு 74வது பிறந்த நாள். என்ன உங்களோட 74வது பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஆனா ஒரு சின்ன கவலையா. என்ன கவலை? உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்துல இல்லையா? என்ன உங்களோட பிறந்த நாளுக்கு உங்களோட பக்கத்துல இல்லையேன்னு கொஞ்சம் கவலையா இருந்தாலும் அவைகள் ரொம்ப தூரத்துல இருக்கணுமாமே. என்ன தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யார் என்று சொன்னால் யாரு பாப்போமா? ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கணும், அதை கேட்டா தெரிஞ்சிடும்.
சொல்லுங்க.
பாப்போமா?
ஆ ஆ
ரைட்
தங்கச்சி.
ரைட், பாப்போம். என்ன
நியூசிலாந்தில் சுரேஷ் குடும்பம், நியூசிலாந்தில் இருக்கிற அன்டி சுரேஷ் குடும்பம், விஜி பிள்ளைகள் வாழ்த்துக்கள்
ஆ தம்பி.
என்னவாம்
கூறியதாக சொல்லவும்.
தம்பி காடுங்க தம்பி தம்பி தம்பி
என்னவாம் என்னவாம் திரும்ப கேப்போமா?
நியூசிலாந்தில் இருக்கிற அன்டி சுரேஷ் குடும்பம், விஜி பிள்ளைகள் வாழ்த்துக்கள் கூறியதாக சொல்லவும்.
ரைட், அப்ப யார் அவியல் உங்களுக்கு?
எனக்கு தம்பி.
நியூசிலாந்தில் இருக்கிற அன்டி சுரேஷ்.
உங்களுடைய தம்பி. எங்க இருக்கிறார்?
என்ன ஜெயமன்னா
நியூசிலாந்துலயா? ரைட், என்ன அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய பிறந்த நாளாமன்னு சொல்லி உங்களோட பிறந்த நாள் அவியல் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணினோமா. வேணா அதாச்சும் உங்களுடைய தம்பி சுரேஷ், அவையலோட சேர்ந்து விஜி, அவங்களோட பிள்ளைகள் எல்லாரும் உங்களோட பிறந்த நாளை ரொம்ப மிஸ் பண்ணமாம்.
ம்
தூரத்தில் இருக்கணுமாம்.
ஆ
தூரத்தில் இருந்தாலும் குட்டியா ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கணும், உங்களை ஹாப்பி ஆக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கணும்.
ஆ சந்தோஷம், பெரிய பெரிய சந்தோஷம்.
சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
பெரிய பெரிய
பெரிய பெரிய சந்தோஷம். ரைட்.
தம்பிக்கு நன்றி.
தம்பிக்கு நன்றி. ஏன்னா சரி, அது அழகான தம்பி, அன்பான தம்பி. அவர் வந்து ஆசைப்படுறார், நீங்க இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி விரும்பினோம். அவையில் ஆசைப்படுற மாதிரி எப்பவும் ஆரோக்கியமாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூவா. ரைட், அப்படியே நில்லுங்க, போட்டோ எடுப்போமா?